ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்காங்க. சரி, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. காலையில் அவர் வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கும் போது லேசான தலை சுற்றல் வந்திருக்கு. அதன் காரணமாகத்தான் அவரை கொண்டு போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்காங்க. அங்கே வந்து டாக்டர் வந்து அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டு 2-3 நாட்கள் முழு ஓய்வு எடுத்தால் அவருக்கு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த தலை சுற்றல் எதனால் வந்துச்சு அப்படிங்கிறது இன்னும் சில டெஸ்ட்டுகள் எடுக்கணும், அது எடுத்ததுக்கப்புறமா நாளைக்கு அந்த அறிக்கையை தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட அதாவது முதல்வர் ஸ்டாலினோட பையன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதோட வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதையும் நாம் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு அனுமதிச்சதுக்கப்புறமா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஃபோனில் தகவல் கொண்டு ஸ்டாலின்கிட்ட பேசியிருக்காங்க. அவரோட உடல்நிலை பற்றி கேட்டிருக்காங்க. இப்போது நல்லா இருக்காங்க அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவரான காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு ஸ்டாலின்கிட்ட உடல்நிலையை பற்றி கேட்டிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நாங்கள் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நல்லபடியாக நீங்கள் வீடு திரும்புவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து அவருக்கு வந்து புது தைரியம் தெம்பை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேசான தலை சோர்வு தானே, அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. எது எப்படியோ ஸ்டாலின் அவர்கள் நல்லபடியாக வீடு திரும்ப வேண்டும், இதுதான் தமிழ்நாட்டு மக்களோட எதிர்பார்ப்பு. அதாவது இந்த 2-3 நாட்கள் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவர் வந்து இந்த 2-3 நாட்களும் இந்த சுற்றுப்பயணம், அதுக்கப்புறம் நிறையா வேலை சம்பந்தமாக எல்லாமே வந்து செஞ்சுருந்தது எல்லாமே வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அவர் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீடு வந்து நல்லபடி ஆனதுக்கு அப்புறமா அந்த வேலைகளை அவர் வந்து தொடருவார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்பொழுது அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, இப்போ அவருடைய உடல்நிலை நன்றாக இருக்கிறது, சீராக இருக்கிறார். அவர் மிக விரைவில் வீடு திரும்புவார் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மிதமான தலை சோர்வு தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுக்குமுறை பரிசோதனைகள் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 3 நாள் அவர் வந்து ஓய்வில் இருந்தால் அவருக்கு வந்து உடல்நிலை சரியாயிரும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.